கோவையில் தமிழ்நாடு அரசு உலமாக்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய பயனாளர்கள் பேரவையின் மாநில செயற்குழு கூட்டம். உலமாக்கள் நல வாரியத்தின் செயல்பாடுகள் குறித்து ஆலோசனை. கோவையில் தமிழ்நாடு அரசு உலமாக்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய பயனாளர்கள் பேரவையின் மாநில செயற்குழு கூட்டம் உக்கடம் பகுதியில் உள்ள தாஜ் டவர் அரங்கில் நடைபெற்றது. மாநில தலைவர் ஜாஃபர் சாதிக் தலைமையில் நடைபெற்ற இதில் முதன்மை பொதுச் செயலாளர் அஸ்ரப் அலி, மாநில அமைப்புச் செயலாளர் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அரசு உலமாக்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய பயனாளர்கள் பேரவை நிர்வாகிகள் ஜலாலுதீன் அன்சாரி, அப்துல் ரஹீம் இம்தாதி, முகமது கசாலி, முகமது அப்துல்லா, ஷாஜஹான், முகமது இப்ராஹிம், சையத் அலி, அப்துல் ஜப்பார், அப்துல் மஜீத் உள்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் உலமா பெருமக்களுக்கு அரசு செய்து வரும் நலத்திட்ட உதவி மற்றும் வக்பு வாரியத்தின் செயல்பாடுகளுக்கு தமிழக முதல்வர் மற்றும் அமைச்சர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பேரவையின் முதன்மை பொதுச் செயலாளர் அஸ்ரப் அலி, உலமா நல வாரியத்திற்கு தமிழக அரசு மற்றும் வக்பு வாரியம் பல்வேறு நல்ல திட்டங்களை செய்ய முயற்சி செய்து வருவதை பாராட்டி வரவேற்கதாக கூறிய அவர், ஆனால் இதனை செயல்படுத்த வேண்டிய துறை சார்ந்த அதிகாரிகள், மாவட்ட பிரதிநிதிகள் உலமா வாரியத்தின் பணிகளை சரிவர புரிந்து கொள்ளாமல் உலமாக்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்காமல் அலட்சியம் செய்வதாக வேதனை தெரிவித்தார். எனவே தமிழக அரசு இதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு உலமாக்களுக்கு அரசு அறிவிக்கும் திட்டங்கள் சென்றடைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதேபோல அரசு அதிகாரம் பெற்ற உலமாக்களுக்கு வக்பு வாரியத்தின் மூலமாக வழங்கப்படும் இருசக்கர வாகனங்களை பெறுவதற்கு தற்போதுள்ள விதிமுறைகளை தளர்த்த வேண்டியும், தற்போது பெண் ஆலிம்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டு வரும் மகப்பேறு உதவித்தொகையை கடந்த காலங்களில் வழங்கியதைப் போன்றே அனைத்து உலமாக்களின் குடும்பத்தினருக்கும் வழங்க அரசு முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
அரசு உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய பயனாளர் பேரவை தமிழ்நாடின் மாநில செயற்குழு கூட்டம் மற்றும் மாநில ஆலோசனை கூட்டம் இன்று காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முக்கிய பல தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமான தீர்மானங்கள் என்பது, தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மாண்புயர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு உறுதுணையாக வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நவாஸ் கனி அவர்களும் வக்ஃபு வாரியத்தில் பல நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று முனைப்புடன் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உலமா நலவாரிய பொறுப்பை வைத்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்கிற முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வருத்தத்திற்குரிய விஷயம் என்னவென்றால், இவர்களுக்கு கீழே பணி செய்யக்கூடிய பணியாளர்கள், அரசு அதிகாரிகள், மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு உலமா நலவாரியம் சம்பந்தமாக எதுவும் தெரிவதில்லை. மாறாக அங்கே வரக்கூடிய விண்ணப்பங்களை புறந்தள்ளக்கூடிய நிலைதான் இருக்கிறது என்பதை வந்திருந்த உலமாக்கள் எல்லோருமே இங்கு எடுத்து சொன்னார்கள். அதை அரசு கவனத்தில் எடுத்து உலமா பெருமக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்களை மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உலமா நலவாரியத்தில் பயன்பெறக்கூடிய உலமாக்கள் பெண் ஆலிமாக்களுக்கு பிரசவ உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அது ஆரம்பத்தில் எல்லா உறுப்பினர்களுடைய மனைவிமார்களுக்கும் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. இடையிலே அது நிறுத்தப்பட்டு விட்டதாக நமக்கு இங்கு தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பெண் ஆலிமாக்களுக்கு மட்டும், பெண் உறுப்பினர்களுக்கு மட்டும் வழங்கி வரக்கூடிய அந்த மகப்பேறு உதவித்தொகையினை ஆண்
ஓட்டோ ஓட்டுனவங்களுக்கு மட்டும்.
ஆண் உறுப்பினருக்கும் அவருடைய குடும்பத்தில் உள்ள மனைவிமார்கள் பிரசவிக்கும் பொழுது அந்த மகப்பேறு உதவித்தொகையை வழங்க வேண்டும் என்று இப்பேரவை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. வக்ஃபு வாரியத்தின் மூலமாக வழங்கப்படக்கூடிய இருசக்கர வாகனங்கள் உலமா பெருமக்களுக்கு பயனற்றதாகவே இருக்கிறது. காரணம், அதில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளும் அதில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற நிபந்தனைகளும் வண்டி வாங்க முடியாத அளவிற்கு இருக்கிறது என்பதாக எல்லோருமே இங்கே குறைப்பட்டுக் கொண்டார்கள். எனவே அந்த விதிமுறைகளையும் தளர்த்தி நலவாரியத்தில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அனைத்து உலமாக்களுக்கும் தகுதி வாய்ந்தவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களை இப்பேரவை கேட்டுக்கொள்கிறது.